ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி பெரிய அளவில் vlog அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரெண்டு நாளாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பிஸி தான். இன்றைக்கி வந்து டவுன் போக வேண்டியிருந்து, டவுனுக்கு போயிட்டு என்ன ஒரு இடம் வர போக வேண்டியது இருந்து, அங்கே என்ன அப்படின்னா நமக்கு வந்து செருப்பு கடை வந்து நமக்கு பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவோம்ல, அங்கே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. எனக்கும் ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளவும் செருப்பும் வச்சுருக்காங்களே, ஒரு மழை ஏதாவது வந்தால் இவங்க நிலைமை என்ன ஆகும்னு எனக்கு இருந்தது. நிறைய வச்சுருந்தாங்க. இது இருக்கக்கூடிய செருப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இருநூறுபா தான். நான் வந்து இந்த மாதிரி வைக்கிறத வாங்க மாட்டேன். ஏன்னா நிறைய வாங்கியிருக்கேன், வாங்கி வாங்கி ஏமாந்துரும். ஒரு மாசத்துல ஒன்றரை மாசத்துலலாம் போயிடும், அதனால வாங்க மாட்டேன். அதனால வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து நேற்றுக்கு தான் ஒரு ஷூவே வாங்கிட்டு வந்திருக்காங்க கேரளாலேருந்து. இதை பார்த்த உடனே ஒன்று வாங்கணும்னு அவங்களுக்கு ஆசை, அதனால போட்டு போட்டு பார்த்து ஒன்று வாங்கிட்டோம் இருநூறுபாய்க்கு. அதுக்கப்புறமா சரி அதுலேருந்து கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அங்கே வந்து ஒரே ஆட்கள் நடமாட்டம்லாம் இருந்ததுனால நமக்கு ஒரு மாதிரி இருந்தால், அதனால சரி நாங்கள் லைட்டாக ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே பைக்கில் வந்து வந்துட்டோம். நாங்கள் போனது ஒரு விஷயத்துக்காக போனோம், அந்த விஷயம் வந்து நடக்கலை. அதுக்கப்புறமா இதை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஷார்ட் வீடியோக்கு ஒன்று எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக ஷார்ட் வீடியோ அன்றைக்கி போட்டிருந்தேன். அது பரவாயில்ல, அப்படி போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி தான் இன்றைக்கி இருந்தது. இன்றைக்கி வந்து கிச்சனில் உள்ள கிச்சனில் சமையல் நடந்தாலும் அதுவும் அந்த மாதிரி எதுவுமே எடுக்கலை. அப்புறமா எங்கேயாவது கிளம்பி போகப்ப ஃபோட்டோ எடுக்கிறது என்னுடைய வழக்கம். அந்த மாதிரி தான் இந்த ஃபோட்டோவை இன்றைக்கி நாங்கள் எடுத்துக்கிட்டோம். Okay friends.